ஐயா வணக்கங்கய்யா.
வணக்கம்மா.
ஐயா, நீங்க பாசிட்டிவ் திங்கிங் பத்தி நிறைய ஆடியோஸ் பேசியிருக்கீங்க, அது கேட்டிருக்கேன்.
ஆ ம்
ரியலா பாசிட்டிவ் திங்கிங்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். நான் ரொம்ப பாசிட்டிவா திங்க் பண்ணிட்டு இருக்கேன், நான் பாசிட்டிவோட மைண்ட்ஸ்ல இருக்கேன்.
கட்டாயம்
நீங்க பேசின அப்புறம் தான் நான் ஒரு ரியலை அனலைஸ் பண்ணேன். நான் பாசிட்டிவ் திங்கிங்குள்ளேயே போகல, பாசிட்டிவ் திங்கிங்ன்ற ஒரு திங்கிங்ல இருக்கோமே தவிர ரியல் பாசிட்டிவ் திங்கிங்குள்ள அதுக்குள்ள என்ட்ரிஃபை ஆகல அப்படின்னு ரொம்ப அனலைஸ் ஆச்சு.
கட்டாயம்
அதை பத்தி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்றீங்களா?
கட்டாயம். இப்போ பாருங்களேன், பாசிட்டிவ் திங்கிங்னா இப்போ நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, ஒரு ஒரு நோய் வருது, ஒரு முதுமை வருது, நம்மளுக்கு வயதாகும், ஒரு சில கணக்கில் நம்மகிட்ட இருக்குது.
ஆமா
நம்மளே எல்லாரும் கரெக்டாக சொல்லிவிடும், ஒரு நாற்பது வயசு ஆயிடுச்சுன்னா முடி நரைக்கும், உண்மைதானே?
ஆமா, அப்படியே ஒரு கண்டென்ட்டா இதுதான் ஃபிக்ஸ்டு அப்படின்ற மாதிரி விஷயம் வச்சுப்போம்.
ஆமாம், கட்டாயம். நம்ம எல்லாமே ஒரு விஷயம் நம்ம வச்சுப்போம். ஒரு நாற்பது வயசுனா முடி நரைக்கும், ஐம்பது வயசுனா முட்டி வலிக்கும், அறுபது வயசு ஆயிடுச்சுன்னா நோய் வந்துடும், அறுபத்தஞ்சு வயசு தான் நம்ம நோய் வந்து நம்மளை இறந்து போயிடுவோம்.
ஆமா, இந்தந்த ஏஜுக்குன்னு ஒரு ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்.
இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை நம்ம வச்சுருக்கோம். இப்போ இந்த இதுக்கு பேர் நம்ம என்ன நினைக்கிறோம், இது இயல்பு தானே, இதுதானே சரிதானே, இது இது பேர் திங்கிங்கா? இது இது வந்து பாசிட்டிவ் திங்கிங் இல்லாமல் நார்மல் திங்கிங்கு. இதை நார்மல் திங்கிங்கை நீங்கள் சரின்னு வேற சொல்றீங்க. இது தப்பு. இந்த திங்கிங்கே வந்து நெகட்டிவ் கமெண்ட் தான், இது பாசிட்டிவ் கமெண்ட்டே கிடையாது.
நெகட்டிவ்.
ஆனா இது சரிதான் சொல்றீங்க. கேட்டால் இதான் நடக்குதுன்னு. அது நடக்கிறது நடக்கட்டும், நீ பாசிட்டிவா திங்க் பண்ணும்போது என்ன திங்க் பண்ணணும்?
ஏன் அதுக்கு ஆப்போசிட்டா நம்ம சரியான விஷயம் திங்க் பண்ணக்கூடாது?
ஆஹ் நீங்க ஏன் திங்க் பண்ணக்கூடாது? கட்டாயம் நீங்க ஏன் திங்க் பண்ணக்கூடாது? இது திங்க் பண்றது என்ன இருக்குது? பாசிட்டிவ்னா தானே எல்லாமே. இப்போ நம்ம சொல்ற ஒரு கெடுதல் பண்ணா கெடுதல் தான் நடக்கணும்.
கெடுதல் நடக்கும்.
ஏன் கெடுதல் பண்ணா கெடுதல் நடக்குமா, ஒரு நன்மை நடக்கக்கூடாதா அப்படின்னு அவரு நன்மைன்றது என்ன? இப்ப கெடுதல்ன்றது தவறு உங்களை பொறுத்த வரைக்கும்.
ஆமா ஆமா,
நன்மைன்றது என்ன? நல்ல செயல். ஏன் அந்த கெடுதலை தெரியாம பண்ணிட்டேன், திருப்பி நல்லது எனக்கு நடக்கக்கூடாது அவரும் நினைக்கலாம். பிளஸ் ஆப்போசிட்ல இருக்கணும் அதை நினைச்சா இதுதான் பாசிட்டிவ் திங்கிங்.
எவ்வளவு பெரிய மாற்றமா இருக்கும்.
எவ்வளவு பெரிய மாற்றம் வரும். அதே போல தான் எனக்கு இப்போ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுமார் இருபத்தஞ்சு வயசு ஆகுதுன்னு வச்சுங்களேன். இருபத்தஞ்சு வயசு நான் அழகா இருப்பேன், நல்லா இருப்பேன். அதே போல ஒரு நாற்பது வயசு ஆச்சுன்னா எனக்கு முடி நரைக்கும், எனக்கு ஐம்பது வயசுனா முட்டி வலி வரும், அறுபது வயசு ஆச்சுன்னா எனக்கு நோய் வந்துடும். இந்த மாதிரி என்னெல்லாம் இருக்குது. பிளஸ் ப்ளஸ் நோய் வந்தால் எனக்கு வலிக்கும்.
ஆமா,
இந்த ஒரு கண்ணெல்லாம் இப்போ இதெல்லாமே வரும் பாருங்க. இதெல்லாமே நீங்க ஏன் அந்த கமெண்ட்டுக்குள்ள போறீங்க? ஏன்னா இது வந்து பழக்கமாயிடுச்சு, இது யூஸ்வலஸா பழக்கமானதுனால இதை நம்ம சரி சரின்றோம்.
பழக்கத்திலேயே நம்ம சொல்ல ஆரம்பிச்சிட்டோம்.
இதுதான் நம்மளை நம்மளை பொறுத்த பாசிட்டிவ் கமெண்ட் மாதிரி நம்ம கிட்டே தெரியுது. நான் சரியா கமெண்ட் பண்றேன், நான் பாசிட்டிவா இருக்கேன்.
ஆமா, நான் பாசிட்டிவா இருக்கேன்.
நீங்க பாசிட்டிவாகவும் இல்லை, நீங்க இயல்பான ஒரு கண்டென்ட்டை நீங்க அப்படியே ஆமான்னு அக்செப்ட் பண்ணிக்கிறீங்க. நீங்க கமெண்ட்டுக்குள்ளே போல, நெகட்டிவ் கமெண்ட்டுக்குள்ளே போல, பாசிட்டிவ் கமெண்ட்டுக்குள்ளே போல, இருக்கிறத ஏத்துன்னு வாழ்றீங்க. இப்படி இருக்கணும் என்ன அவசியம் இருக்குதா? இப்போ இதெல்லாமே சரியில்லை தானே. எனக்கு நாற்பது வயசு ஆனா எனக்கு முடி நரைக்கணுமா?
ஒரு விஷயத்த சொல்லி வச்சாங்க, அதை அப்படியே ஃபாலோ பண்ணிட்டே வரோம்.
கட்டாயம் இப்போ எனக்கு நாற்பது வயசு முடி நரைக்கணுமா அப்படின்னு ஒன்றும் அவசியம் இல்லை.
அவசியம் இல்ல.
அப்படி அப்படி இருக்குதே, இருக்கிறது நடக்கிறது நடக்கிறது தேவையில்ல. நீ சிந்திக்கிற அப்படி சிந்திக்கலாம்ல, உண்மைதானே?
ஒரு பாசிட்டிவ் திங்க் போலாம்,
ஆஹ் இதுதான் பாசிட்டிவ் திங்கிங். எனக்கு அறுபது நாற்பது வயசு முடி நரைக்கணுமா, ஐம்பது வயசு முட்டி வலி வரணுமா, அறுபது வயசுல எனக்கு முதுமை வரணுமா அப்படின்ற அவசியம் இல்லை.
அவசியம் இல்ல.
அது இந்த திங்கிங் கூட நம்ம கிட்ட வரல. ஏன்னா நம்ம இந்த மாதிரி நார்மலா எல்லாரும் பேசுறதை கேட்டு இந்த இயல்பான வாழ்க்கைக்குள்ள வாழும் போது இப்படிதான் எல்லாருக்கும் நம்மளும் அதே போல இருப்போம். அப்ப நம்மளுக்குன்னு ஒரு சுய அறிவே கிடையாதா? இப்போ பொதுவான ஒரு எல்லாரும் சொல்றது நம்மளும் கேட்போம், எல்லாரும் செய்யற மாதிரி நானும் செய்வேன், இப்படிதான் அப்படியே நம்ம போறோம்.
ஒரு ஆட்டு மாரியே போகும்.
இப்போ நான் பாசிட்டிவ் திங்கிங் நான் தான் சொல்றேன். ஒரு கெடுதல் நடந்துச்சு, ஒரு கெடுதல் பண்றாரு, அவருக்கு நன்மை நடக்கணும், முதல் கெடுதல் பண்றதா நினைக்கணும். பிளஸ் ஆப்போசிட்ல இருந்து பாக்குறோம்னா ஏன் கெடுதல் பண்ண ஒரு கெடுதல் நம்ம நன்மை நடக்கலாம் இல்லையா, அப்படி நடந்தா நன்மை தானே அப்படின்னு நினைக்கும் போது அது பாசிட்டிவ் திங்கிங்.
நல்லா இருக்கட்டுமே.
இப்போ இவங்க அதே போல எனக்கு நாற்பது வயசு ஆனால் முடி நரைக்கும், ஏன் நரைக்கிறேன்னு அவசியமான நாற்பது வயசு முடி நரைக்காதுன்ற எண்ணத்தை நீ வைக்கலாம், இதுல எந்த தவறும் கிடையாது, நம்ம செய்ய மாட்டோம்.
உண்ம.
பிளஸ் நோய் வந்தா எனக்கு வலிக்கும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. நோய் வந்தா வலிக்கணும்னு அவசியம் கிடையாது. என்ன காரணம்னா நீ அந்த கமெண்ட்டுக்குள்ள நீ போவாத, அது வலிக்கிறது வலிக்கட்டும், வானம் சொல்ல, எனக்கு நோய் வந்தாலும் வலிக்காதுன்ற எண்ணத்தை நீ வச்சுக்கோ, வராம இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
நிச்சயமாங்க.
எனக்கு வயதானா எனக்கு இப்போ அறுபது வயசு ஆச்சுன்னா முதுமை வரும், ஏன் எனக்கு அறுபது வயசுல முதுமை வரணும், எனக்கு வரணும்னு அவசியம் இல்லை அப்படின்ற எண்ணத்தை நீ வச்சுக்கோ, மேக்ஸிமம் அது வராம இருக்கும் கட்டாயம்.
நான் அந்த ஒரு யங்கோட விஷயத்துல இருந்தா இல்ல.
இப்போ என்ன, நம்ம இந்த வாழ்க்கையை நம்ம சர்வே பண்றோம், இந்த வாழ்க்கையில நம்ம நல்லா இருக்கணும், நோய் நொடி இல்லாம இருக்கணும், எவ்வளவு வயதானாலும் எனக்கு வயசானாலும் எனக்கு முதுமை தெரியக்கூடாது அப்படின்னு எண்ணம் இருக்குது.
ஆமா.
எண்ணம் தான் இருக்குது. அதை ப்ராக்டிகல் லைஃப்ல நீங்க யாரும் அப்ளை பண்ண மாட்டீங்க. ப்ராக்டிகலா இந்த எண்ணம் மட்டும் வச்சு ப்ராக்டிகல் லைஃப் இப்படி தான் வாங்க, இந்த வயசாச்சு நடக்க நீங்களே சொல்றீங்க.
ஆமா.
இந்த எண்ணத்தை நீங்களே கொண்டு வரீங்க. எப்படி கொண்டு வரீங்க? இப்போ நான் வயசாயிடுச்சா லைட்டா முட்டி வச்சா, ஓ நான் வயசாயிடுச்சா அப்படின்னு நீங்களே அதை நம்மளே அது இப்போ வந்து நான் தான் சொல்றேன், அந்த கமெண்ட்டை நெகட்டிவ் கமெண்ட்டை எல்லாரும் கொடுத்து வச்சு கொடுத்து வச்சு அந்த கமெண்ட்டை நீ ஃபுல்லா பரவி போய் நம்ம அதை பத்தியே சிந்திக்கிறோம்.
வயசாச்சு அதனால இப்படி நடக்குது.
பாசிட்டிவான திங்கிங்க நம்ம கிட்ட இல்லை.
ஃபர்ஸ்ட் தெரியல.
நான் ஏன் ஆமா தெரியல பாசிட்டிவ் திங்கிங் நான் சரியா திங்க் பண்றேன், சரியா கூட திங்க் பண்ணல, நீ இருக்கிறத அக்செப்ட் பண்ணிக்கிற.
பாசிட்டிவான திங்கிங் தெரியல.
இந்த அக்செப்டன்ஸ் பண்ணி நீ என்ன பண்ண போற?
உண்ம.
உனக்கு நாற்பது வயசுல முட்டி வலி வரணும், ஐம்பது வயசுல முடி நரைக்கணும், அறுபது வயசுல உனக்கு முதுமை வரணும், அறுபத்தஞ்சு வயசுல உனக்கு இறப்பு வரணுமா?
ஏன் அது மாற்றமா இருக்கக்கூடாது?
இது ஏன் வரணும்ன்றது என்ன? இதுதான் பாசிட்டிவ். ரெண்டாவது, இப்ப நல்லது செஞ்சாதான் நல்லது நடக்கும் அப்படின்றோம், கெட்டது செஞ்சா கெட்டதா நடக்கும். ஏன் கெட்டது செஞ்சா அவர் நல்லது நடக்கூடாதா? அவர் நல்லது நடந்தா தானே மாற்றம் வரும். நம்மளும் அதை சிந்திக்கலாம், அதை செய்யறவரும் சிந்திச்சா மாற்றம் வந்துடும் தானே.
உண்ம.
கெட்டது செஞ்சா கெட்டது நடக்கும், நல்லது செஞ்சா நல்லது நடக்கும்ன்றது இது என்ன? இது வந்து இது ஒரு கமெண்டா? இது கமெண்டே இல்லை, யூஸ்ஃபுல்லா போற விஷயத்த நம்ம சொல்லிருக்கோம்.
அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கிறோம்.
அப்படியே அக்செப்ட் பண்ணிருக்கோம். இந்த அக்செப்ட் நீங்க ஏன் பண்றீங்க? இந்த கமெண்ட்டை மாத்துங்க.
சோ அது பாசிட்டிவா திங்க் பண்ணும்போது அதுக்கான விஷயங்கள மாறுபடும்.
நீ பாசிட்டிவா திங்க் பண்ணும்போது அது மாறும் இல்லையா? இப்ப நல்லது செய்யறாரு, அவருக்கு நன்மை நடக்கும், சரி ஓகே. கெட்டது சரி நல்லது நடந்தா ஈக்குவலைஸ் ஆகும். நீ அதை விட்டுட்டு கெட்ட சரி கெட்டது நடக்கும், நல்ல சரி நடக்கும், அப்ப இந்த உலகம் ஏக்கம் நடந்துட்டே இருக்கணுமா?
கண்டிப்பா.
இங்க இந்த துன்பம் நடந்துட்டே இருக்கணுமா? இது நீங்க பார்த்துட்டே இருக்கணுமா? இது நீங்க கமெண்ட் குத்துனே இருக்கணுமா? இது கூட நம்மளுக்கு புரியல.
இல்ல.
இந்த மாதிரி நம்ம சிந்திக்கிறோம்.
நிச்சயம்.
இந்த சிந்தனை தான் இந்த வாழ்க்கையை இவ்வளோ ஒரு நம்மள ஒரு ரிஸ்காவும் ரொம்ப கரடு மூடாவும் ரொம்ப வலியோடய ரொம்ப துன்பத்திலையும் வாழ இருக்கு. நம்ம திங்கிங் எந்த அளவுக்கு நம்ம பாசிட்டிவா திங்க் பண்றோமோ, எவ்வளவு பிராடா அந்த திங்கிங் தான் ரொம்ப மெயின். அதுல பாசிட்டிவ்ன்றது ரொம்ப மெயின். நான் சொன்னல, இந்த வயசானா எனக்கு முட்டி வலிக்கும், இந்த எண்ணம் இருக்கக்கூடாது. எனக்கு வயதானா முதுமை வரும், இந்த எண்ணம் இருக்கணும் அவசியம் இல்லை. நோய் வந்தா எனக்கு வலிக்கும் அப்படின்ற எண்ணமும் நம்மகிட்ட இருக்கு. இந்த மாதிரி எண்ணத்தை வந்து நம்ம இப்ப நான் சொல்றேன், இந்த விஷயத்த வந்து சின்னதுல இருந்து பசங்களுக்கு விதைக்கிறோம், ஏதோ ஒரு விஷயம் பேசும் புழக்கத்துல இந்த வார்த்தை வந்தாலே இதுக்கான சூழல் நடக்கும்.
அதுக்கான ஒரு பழக்கம் வந்துரும்.
ஆமா, பழக்கமாயிடும். பழக்கமானா அதுக்கான நிகழ்வு நடக்க ஆரம்பிக்கும். இப்ப அறுபது வயசானா முதுமை வராது, உண்மைதான்.
நிச்சயமாங்க. ஆமா.
இப்ப ஒரே விஷயம் பாருங்களேன், இப்ப வயதுன்னு நம்ம சொல்றோம், நம்ம எப்படி வயதை எடுத்துட்டு போயிட்டு நாளோட கனெக்ட் பண்ணும்?
ஆமா.
சுமார் பேச்சுக்காரு, இப்ப எனக்கு இருபது முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் ஆனா முன் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் எனக்கு ஒரு வயசு, இது யார் கனெக்ட் பண்ணா?
ஒன் டே ஆச்சு, ஒன் இயர் ஆச்சுன்னு. ஆமா.
நான் கேட்கறேன், எனக்கு தெரியும்.
நம்மளா கிரியேட் பண்ணதுதான்.
எனக்கு அர்த்தம் சொல்றேன். இப்ப நீ ஏன் அதை அப்ளை பண்ண? இப்போ ஒரு விஷயம் வந்து இது வந்து உலகத்துக்கு நடக்கிற ஒரு நிகழ்வு.
ஆமா.
இந்த உலகத்துல ஒரு ஒரு நாள் போது அதுக்கு நடக்கிற நிகழ்வு தான். நீ எப்படி அதை போய் கனெக்ட் பண்ண? நீ இப்ப கனெக்ட் பண்றேன்னா அப்ப நீ யாரு? அப்ப அந்த உலகன்ற சுழற்சியும் நீ ஒண்ணு தானே.
நிச்சயமா.
நீங்க இப்ப கனெக்டும் பண்ணிடுறீங்க, ஆனா அது வந்து ஒரு தனியா பிரிஞ்சு வந்து நான் மனுஷன், எனக்கு இந்த மாதிரி இது நீங்க சொல்றீங்க. அப்ப அந்த உலகத்தின் ஏற அந்த ஏக்கத்துக்கே நீங்க கனெக்ட் ஆகுது. ஒரு ஒரு நாளோ ஒரு ஒரு முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் போனா ஒரு வயசு நீ கனெக்ட் பண்ணா அப்ப அந்த நடந்த அந்த முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் யாருக்கு நடந்தது? உனக்கு நடந்தது.
நிச்சயமா.
ஓகேவா? அப்ப நீங்க யாரு? இதெல்லாம் ஒரு புரியும் உங்களுக்கு எல்லாருக்கும்.
உண்மை, உண்மைங்கய்யா.
இப்ப இது உங்களுக்கு யாருக்கும் தெரியல, நம்ம முன்னூத்தி நாள் தெரியும் ஒரு வயசுங்க அப்படின்னு ஒரு கணக்கு வச்சிட்டோம். வருஷம் வருஷத்துக்கு உனக்கு என்ன சம்பந்தம்? அப்போ நீயும் அதுவும் ஒண்ணுன்றதை தெரிவிக்கிறது. இது உங்க யாருக்குமே தெரியல.
சோ அத நான் எப்படி நான் ரியலைஸ் பண்றேனோ, அந்த கன்டென்ட் நான் என்னால இன்கிரீஸும் பண்ண முடியும்.
ஆமா, இப்ப நம்ம இது வந்து இது வரைக்கும் நம்மளுக்கு இந்த இயற்கை நம்மளுக்கு இது வரைக்கும் முன்னாடி இருந்த மூதாதைகளாம் சொல்லி அவங்களுக்கு இப்படிதான் ஒரு வயசு நம்மளுக்கு கூடுது, இப்படிதான் நம்மளுக்கு மாறுது. அப்ப பாருங்க, இந்த உலகத்தின் காலம் சுழற்சி மாறத்துக்கும் நீ மாறதுக்கு ஒத்து போகுது. அப்ப நீன்றது யார்?
நான் தான் இங்க அனைத்துமா இருக்கேன்.
ஆஹ் நீ தான் அனைத்துமா இருக்கிற. இப்ப இந்த அனைத்துன்றதை உணர கூட உங்களால முடியல. நீங்க தான் சொல்றீங்க அந்த முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் எனக்கு ஒரு வயசு ஆகுன்றீங்க. அதுக்கு முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் ஆச்சுன்னா அதுக்கு வயசாகும். சரி, உனக்கு ஏன் வயசாகுது? என்ன காரணம்?
அதுவும் நானும் ஒண்ணா இருக்கிறதுனால தான்.
ஆஹ் இது ஒண்ணுன்னு உங்க எல்லாருக்கும் புள்ளியே சுத்தினே வருது, ஆனா உங்க யாருக்கும் தெரியல, ரியலைஸ் பண்ண தெரியல.
அத ரியலைஸ் பண்ண தெரியல.
இப்ப நானே இந்த பாசிட்டிவ் திங்கிங் உள்ள போகும்போது தான் தெரியுது, நான் ஏன் அதோட கனெக்ட் பண்ணேன்?
உண்ம, உண்மைங்கய்யா.
அப்ப அதுக்கு எனக்கு என்ன சம்பந்தம்? அப்ப அதுக்கு ஒரு வயசானா, ஆமா, அதுக்கு ஒரு வயசானா அதுக்கு தான் ஆகணும்.
அப்போ எவ்ளோ பெரிய விஷயங்கள் புலப்படுது.
எனக்கு ஏன் ஆச்சு?
எனக்கு ஏன் ஆச்சு?
எனக்கு ஏன் அந்த வயசுல எனக்கு ஒரு முதுமை வருது? எனக்கு எதுக்கு அந்த அந்த அதெல்லாம் சொல்லி எப்படி கரெக்டா வருது?
அப்ப அதுவும் நானும் ஒண்ணா இருக்கோம்.
அப்போ அதுவும் நானும் ஒன்னா இருக்கிறீங்க. ஆனா அது ஒன்னா, அப்ப அதுவே நீயும் ஒண்ணுன்னா நீ ஏன் அவ்வளவு சிறுமையான எண்ணத்தை வச்சுக்கிறதுல?
கண்டிப்பா. எவ்ளோ பெரிய விஷயத்துக்கான விஷயம்.
ஆஹ் இப்ப அதோட நீ கன்ஃபார்ம் பண்ணிட்ட, அதுன்றது மிகப்பெரிய ஒரு பெரிய பொருள்.
கண்டிப்பா.
அந்த பெரிய பொருளோட நீ கனெக்ட் பண்ணின, நீ கனெக்ட் பண்ணி உன்னை சிறுமியாக்கிக்கிற. ஏன் முன்னூத்தி அறுபத்தி நாள் ஒரு வயசு வர கணக்குக்கு தானே?
இன்னும் எக்ஸ்டெண்டாவும் போகலாம்.
ஏன் ஒரு ஆஹ் பத்து வருஷம் ஒரு வயசு கூட ஆகட்டும் பண்ணிக்கங்க, யாரு வேணான்னா. இப்படி அந்த அளவுக்கு பிராடு திங்க் பண்ணு, இந்த அளவுக்கு நீ பாசிட்டிவ் திங்கிங் போக போன மாற தானே செய்யும்.
நிச்சயமாங்கய்யா.
ப்ளீஸ் ஹண்ட்ரட் பர்சன்ட் ட்ரூ. இது இப்போ ஏதாவது சொல்ல, நம்ம திங்கிங் தான் இது பிரச்சனை. ஏன்னா இங்க நம்ம இதை உருவாக்குறதும் நம்ம தான், இதை உருவாக்கி அதுக்குள்ள இருந்து அவஸ்தைப்படுறதும் நம்ம தான். அப்ப நமக்கு அது புரியல.
கிரியேஷனும் நம்ம தான் பண்றோம். அதுக்குள்ள இருக்க அவஸ்தையும் நம்ம கிட்ட தான் இருக்கு.
ஆமா, கிரியேஷனும் நம்ம தான், கிரியேட்டரும் நம்ம தான், அதுக்குள்ள இருக்கிற அந்த விளைவும் நம்ம தான்.
கண்டிப்பா. சோ அந்த கிரியேட்டர சேஞ்ச் அவுட் பண்ணா நம்மளால இது பண்ணலாம்.
ஆமா, நீ சேஞ்ச் போனா நீ மாத்திக்கலாம். இப்ப நீ ஏன் அப்படி திங்க் பண்ண என்ன அவசியம் இருக்குதா? அதுல நீ பண்றதெல்லாம் பார்த்தோன்னா நெகட்டிவ் திங்கிங் இல்ல பாசிட்டிவ் திங்கிங் போல நீங்க யூஸ்வலா என்ன ஆகுதோ அப்படியே ஏத்துக்கிறீங்க.
இல்ல. இருக்கிறத அப்படியே அக்செப்ட் பண்ணிட்டு போறோம்.
ஆட்டும் அந்த மாதிரி நம்ம அப்படியே போயிட்டே இருக்கிறோம். இப்படிதான் சிந்தனை அவசியம் இருக்குதா? சிந்தனையை மாத்துங்க. உங்க உணவு சாப்பிட்றதுல மாத்திக்கிறீங்க, உங்க அழகழகா உடை மாட்டுறதுல மாத்திக்கிறீங்க, வீடு கட்டுறதுல மாத்தி எல்லாத்தையும் மாத்திக்கிறீங்களா? இந்த சிந்தனைக்குள்ளேயே போங்க. எனக்கு ஏன் முதுமை வரணும், எனக்கு ஏன் மரணம் வரணும், எனக்கு ஏன் இந்த வயசுல ஒரு வயசு ஆகணும் அப்படின்ற ஒரு கண்டென்ட் இல்லைன்ற நீங்க முடிவு பண்ணுங்க.
கண்டிப்பா.
அந்த எண்ணத்தை நீ உனக்குள்ள இந்த சிறிய வயதுலயே இந்த ஒரு விஷயத்தை வெளியே கொடுக்க ஆரம்பிச்சோன்னா, விதைக்க ஆரம்பிச்சா கட்டாயம் அந்த பசங்களுக்கு, ஏன்னா இப்ப எல்லா குழந்தையும் ஒரு சின்னதுல வர ஃபர்ஸ்ட் வர குழந்தைங்க எல்லாமே ஒரு கம்ப்யூட்டர் மாதிரி, ஒரு மொபைல் மாதிரி.
விதைக்க ஆரம்பிச்சுட்டா, அது பெரிய மாற்றத்த நிச்சயமா.
நீ என்னவா அதுல பதிவு பண்ற அந்த பதிவு தான் அதுக்குள்ள இருக்கும். ஃபர்ஸ்ட் பதிவு தான் அதோட பெஸ்ட் பதிவு.
அந்த ஃபீட் தான்.
அந்த ஃபர்ஸ்ட் பதிவு நீங்க சரியா இந்த மாதிரியான பாசிட்டிவ் திங்கிங் இப்படிலாம் நீ திங்க் பண்ண கொடுத்தா அந்த திங்கிங் அதுக்குள்ள ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். நீங்க என்ன இப்ப இங்க ஒரு ஒரு படிப்பு படிக்கிறோம்ல, இந்த உலகியல் வாழ்றதுக்கும் சரி, இதெல்லாம் என்ன ஒரு படிப்பு?
ஆமா.
இந்த மாதிரி ஒரு பாசிட்டிவ் திங்கிங் அதுகிட்ட கொடுத்தீங்கன்னா அதோட படிப்பும் அதோட அறிவும் எல்லை கடந்துரும்.
வேற லெவல்ல இருக்கும்.
நீங்க இங்கே நீங்க அனைத்துமா இருக்கிறது உணரலாம் இல்ல, நீங்க எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம், நீங்க எல்லாரும் நேரா பார்க்கலாம்.
நிச்சயமா.
அந்த புரிதலோட எல்லாருமே ஒரே காலத்துல மறிச்சு ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகம்.
உண்மை, உண்மைங்க.
ஏன்னா இந்த அளவுக்கு நம்ம வந்து அந்த பாசிட்டிவ் திங்க் பண்ணும் போது தான் நடக்கும். இப்போ நான் தான் சொல்லுவேன், எதுக்கு முந்நூற்றி வச்சா எனக்கு ஒரு வயசு ஆகணும் அப்படின்னு கனெக்டே கிடையாது.
ம்ஹும்.
பிரி அதுல இருந்து நீ உன்னை நீ அது கூட சேர்த்து சேர்த்தா கூட நீ இன்னும் பிக்கஸ்டா போ. அதுவே அவ்வளவு பெரிய பரம்பொருளோட உன்னை சேர்த்துருக்கிற. அப்ப அந்த பரம்பொருளை சேர்த்து நீ ஒரு சின்ன வயசுல இருந்து கொடுக்குற, ஒரு பத்து வருஷம் ஆகட்டும், எனக்கு ஒரு வயசு ஆகட்டும் அப்படின்னு ஒரு எண்ணத்தை வை. அந்த எண்ணெய் வச்சா என்ன ஆகும்? உனக்கு நூறு வயசு இல்லை, உனக்கு ஆயிரம் வயசு ஆனாலே உனக்கு நூறு வயசுக்காக தான் வரும் நிற்கும்.
கண்டிப்பாங்கய்யா.
இந்த மாதிரி சிந்திக்கலாம். இந்த சிந்தனை வந்து ஒரு பாசிட்டிவ் திங்கிங். இந்த பாசிட்டிவ் திங்கிங் போது உங்க அறிவு பிக்கஸ்டா வளர ஆரம்பிச்சு எல்லாத்திலும் அந்த திங்கிங் வரணும்.
எல்லாத்துக்குள்ள அனலைஸ்குள்ள போக முடியும்.
ஆமா, கட்டாயம். நீ ஒரு வாட்டி இந்த பாசிட்டிவ் திங்கிங் உள்ள போயிட்டு நீ திங்க் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டேன்னா உன் மூளையே டியூன் ஆயிடும். அந்த டியூன் ஆயிடுச்சுன்னா அது அளவுக்கு மீறி ஒரு விஷயத்தை சிந்திக்க ஆரம்பிச்சிடும்.
வேற அளவுக்கு யோசிக்கும். நிச்சயமா.
ஆமா, நான் ஏன் வருஷத்தோட என்ன கனெக்ட் பண்ணிக்கிறேன், நான் ஏன் நாளோட என்ன கனெக்ட் பண்ணிக்கிறேன், எனக்கும் நாளுக்கும் சம்பந்தம் இருந்தா நான் தான் அனைத்தும், அதுவும் எனக்கு புரியல. ஆனா நான் கனெக்ட் மட்டும் பண்ணி வச்சுக்கிறேன். அப்ப நான் கனெக்ட் பண்ண நான் அது அதிகமா நாள் ஆக்கிட்டோம். எனக்கு சுமார் ஆயிரம் ஆயிரம் நாள் ஆனா எனக்கு ஒரு வயசு வைக்கிற மாதிரி என்னோட கணக்கு நான் எடுத்துக்கிறேன். எனக்கு நாற்பது வயசுனா எனக்கு அப்பதான் இருபது வயசு ஆகுதுன்ற எண்ணம் என்கிட்ட வரட்டும். நூறு வயசு ஆனா எனக்கு அப்பதான் ஐம்பது வயசு ஆனா எனக்கு தப்பு ஒண்ணும் இல்லையே.
நிச்சயமாங்கய்யா. இல்லையே, கண்டிப்பா.
ஆமா, இந்த மாதிரி என்ன திங்க் பண்ணணும். இதெல்லாம் ஒரு பாசிட்டிவ் திங்கிங் தான். இதுதான் பாசிட்டிவ் திங்கிங்ன்றது. இதுதான்.
சூப்பர், சூப்பர்யா.
நீங்க இதுக்கு முன்னாடி நீங்க திங்க் பண்ணதெல்லாம் பாசிட்டிவ் திங்கிங் இல்லை, இருக்கிறது இயல்பா ஏத்துங்கிறீங்க. ஆனா பாசிட்டிவா திங்க் பண்ணா இப்படிதான் திங்க் பண்ணணும். எனக்கு நோய் வந்தா வலி வரக்கூடாது, எனக்கு முதுமை வந்தாலும் எனக்கு முடி முடி கிடி நிறையக்கூடாது, முட்டிக்கிட்டுல வலிக்கூடாது.
வலி வராது.
இதெல்லாமே நம்ம திங்கிங்ல இருக்கலாம். எனக்கு அது முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் எனக்கு ஒரு வயசு ஆகுமா அப்படின்றது கணக்கெல்லாம் கிடையாது அப்படின்னு நீ வச்சுக்கலாம்.
அதை விட அதிகமா இருக்கலாம்.
ஆமா, அது அது என்ன வேணா எல்லாரும் சொல்லிட்டோம், எல்லாரும் சொல்லிட்டு அது தேவையில்லை.
What ever.
ஒரு தனி மனிதன் அவனோட அறிவும் அவனோட தன்மையும் அவன் உயர்த்திக்கலாம், அவன் அவன் பக்குவப்படுத்திக்கலாம், அவன் அவன் சரிப்படுத்திக்கலாம், அவன் தான் அனைத்துமா மாற முடியும்.
நிச்சயமா.
அந்த தகுதி இருக்கிறோம். நீங்க உங்களுக்குள்ள இந்த அனலைஸ் நீங்க கொடுக்கும் போது, இந்த மாதிரி ஒரு பாசிட்டிவ் திங்க் பண்ணும் போது எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கும். உண்மைதானே?
கண்டிப்பாங்கய்யா, கண்டிப்பா.
நோயாளிக்கு வலி வரக்கூடாது, கெட்டவனுக்கு நல்லது நடக்கணும்.
வலி வராது. நல்லது நடக்கும்.
இங்க எல்லாரும் சிறப்பா தான் இருக்கிறாங்க. இந்த மாதிரி நீங்க சிந்திங்க, இதுதான் பாசிட்டிவ் திங்கிங். நீங்க அதை விட்டுட்டு நீங்க வந்து நீங்க நீங்க இது நடந்தா இது நடக்கும், இது நடந்தா இது நடக்கும், இதை சொல்றதுல பிரயோஜனம் கிடையாது. இது இயல்பா நடக்கிற விஷயம். அந்த இயல்பை மாத்தினா தான் நம்மளுக்குள்ள மாற்றம் வரும். நம்ம அந்த இயல்பை நான் மாத்த மாட்டேன், அந்த இயல்போடையே அப்படியே போனா இது இப்படியே போயின்னு இருக்கும்.
எந்த மாற்றமும் நிகழாது.
ஆமா, எந்த மாற்றமும் நிகழாது. இது இன்னும் டஃபா போகும். ஏன்னா இந்த அறிவுக்குள்ளே போக மாட்டேன்.
நிச்சயமா.
நீ அறிவுக்குள்ள போயிட்டேன்னா இந்த விஷயத்த மாத்திடலாம்.
இந்த ஒரு பாசிட்டிவ் திங்கிங்ன்ற விஷயமே எவ்வளவு மிகப்பெரிய அறிவா இருக்கு.
ஆமா, கரெக்ட். பாசிட்டிவ் திங்கிங்கிறது தான் அறிவு.
பிரம்மாண்டமான விஷயம் தான். கண்டிப்பா.
ஏன்னா பாசிட்டிவ் திங்கிங் ஒரே விஷயம்னா, நீ வந்து ஒரு அறிவை நோக்கி பயணப்பட்டு போற, புதுசா ஒன்ன கிரியேட் பண்ண போற, புதுசா ஒன்ன உருவாக்கிறதுக்கு போற, புதுசா ஒன்ன தெரிஞ்சுக்கிறதுக்கு போறதா பாசிட்டிவ் திங்கிங்.
கண்டிப்பாங்க.
வேற ஒண்ணும் இல்லை. பாசிட்டிவ் திங்கிங்கான அர்த்தமே அதுதான். கெட்டது செஞ்சாலும் நன்மை நடக்கணும், எனக்கு நோய் வயதானாலும் எனக்கு முதுமை வரக்கூடாது, எனக்கு நோய் வந்தாலும் வலி வரக்கூடாது, இங்க எல்லாருக்கும் நன்மை மட்டுமே நடக்கணும், யாருக்கும் இங்க தீமை நடக்கக்கூடாது.
நன்மை நடக்கும். எவ்வளவு பெரிய விஷயங்க.
ஆமா, இங்க எல்லாமே சரியா தான் நடக்கணும், எதுவுமே மாறி நடக்கக்கூடாது, இங்க எல்லாருக்குமே வலி இருக்கக்கூடாது. இந்த மாதிரி சிந்தனை சிந்திக்கிறது நம்ம என்ன கஷ்டம்?
இதுதான் உண்மையான பாசிட்டிவ் திங்கிங்.
ஆமா, இதுதான் பாசிட்டிவ் திங்கிங். இந்த மாதிரி நீ சிந்திக்கும் போது உனக்குள்ள உன் எண்ணமும் பிராடா மாறிடும். உன்னோட திங்கிங்னால உன் உடல் ஆரோக்கியமாகவும் எல்லாமே மாறும்.
என் உடல்ல இருந்து என் மன அறிவுல இருந்து எல்லாமே வேற லெவல் ஆயிடும்.
எல்லாத்துக்குமே எல்லாத்துக்கும் ஒரு புத்துணர்ச்சி வந்த மாதிரி ஆயிடும். ஏன்னா எல்லாத்துக்கும் ஆசை இருக்குது.
கண்டிப்பாங்கய்யா.
ஏன்னா இங்க எல்லாத்துக்குமே ஆசை இருக்குது. ஒரு முடிக்கு ஆசை இருக்குது, நான் நரைக்க கூடாதுன்னு.
ஆமா, எல்லாத்துக்குமே அந்த ஆசை இருக்கு.
ஒரு ஸ்கின்னுக்கு ஆசை கூடாது, நான் வந்து சுருக்கமாக கூடாதுன்னு. என் உடலுக்கு ஆசை இருக்குதுன்னு எனக்கு வலிக்க கூடாதுன்னு.
சுருக்கமாக கூடாதுன்னு.
எனக்கு மொத்த உடலுக்கு ஆசை இருக்குது, எனக்கு வயது சீக்கிரம் ஆகக்கூடாதுன்னு. எனக்கு எப்பவுமே இளமையா இருக்கணும்னு ஆசை இருக்குது.
ஆமா.
இந்த ஆசை மட்டும் இருந்தா பண்ணாது, இந்த ஆசையோட சேர்ந்து திங்கிங் இருந்தா இது கட்டாயம் நடக்கும்.
கட்டாயம் நடக்கும்.
ஏன்னா இதுதான் பாசிட்டிவ் திங்கிங்கிறது. நம்ம அறிவை வளர்த்துக்கிறதுக்கு சமம், நம்ம அனைத்துமா இருக்கிறதுக்கு உணர்றதுக்கு சமம்.
உண்மை.
இதை செய்யும் போது உனக்குள்ள பெரிய மாற்றம் வரும். ஏன்னா இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் திங்க் பண்ணிக்கலாம்.
நிச்சயமா.
சின்னதுலேயே சின்னதுலேயே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்க மாட்டோம், நம்ம யாரும் அழகா இருக்கக்கூடாது, நம்ம நாலு பேர் மாதிரி, இந்த மாதிரி நிறைய விஷயத்தை பார்த்து பார்த்து மாறணும். அதுலேயே எனக்குள்ள ஒரு பெரிய மாற்றம் வந்துச்சு. அந்த மாற்றத்தினால தான் இன்னைக்கு கருணையான செயலை செய்ய முடிஞ்சு அதுல இருந்து ஒரு அறிவு எடுப்பட்டு இப்ப அந்த அறிவு வெளிப்பாடு தான் நம்ம என்ன திங்க் பண்றோம். திங்க் பண்றது தப்பா இருக்கிற மாதிரி இருக்குதே, தப்பானா இயல்பா இருக்குது, எந்த ஒரு சூழ்நிலைக்குள்ளேயும் இல்லை. ஆனா அதே நீ பாசிட்டிவ் திங்கிங்னா இதுதானே, இங்க எல்லாருக்குமே எல்லாமே கிடைக்கணும், எப்படியாப்பட்டவனுக்கு எல்லாமே நடக்கணும், ஒரு நோயாளிக்கும் வலி வரக்கூடாது அப்படின்னு என்ன நம்ம கிட்ட வரணும் தானே.
ஆமா. உண்மை, உண்மைங்க.
ஒரு கெட்டவனும் ஞானியா மாறணும், அவன் கடவுளா மாறணும் அப்படின்னு நீ நினைக்கிறதானே சிறப்பு. அதுதானே பாசிட்டிவ் திங்கிங்.
இதுதான் உண்மையான பாசிட்டிவ் திங்கிங்.
ஆஹ் இதுதான் பாசிட்டிவ் திங்கிங். அந்த மாதிரி திங்க் பண்ணும்போது இங்க ஒரு பெரிய மாற்றம் வரும். அந்த மாற்றத்தின் ஒரு விளைவை நீங்க பார்க்கும்போது செம ஒரு சூப்பரா இருக்கும் எல்லாருக்கும். ஏன்னா நீங்க யாருன்றது இப்ப சொன்ன பாருங்க, முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் ஆனா ஒரு வயசாகும், அந்த வயசாயிடுச்சு நாளுக்கு ஆச்சு. அது இல்ல அந்த முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் எதுக்கு ஆச்சு பாருங்க, அது வந்து இங்க நடக்கிற நாளுக்கு இந்த உலக சுழற்சிக்கு ஆச்சு முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள்.
அது மைண்ட் ஃபிக்ஸ் ஆயிக்கணும். ஆமா.
உனக்கு எப்படி அதை கனெக்ட் பண்ண இப்ப தெரியுதா நீங்களும் யாருன்னு? அந்த முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் அதுக்காக அதுக்கு ஒரு வயசா இருக்குது இந்த அண்டத்துக்கு, அதை உன்னோட கனெக்ட் பண்ணி உனக்கு ஒரு வயசு ஆக்கிருக்குற.
எஸ், கண்டிப்பா. நிச்சயமா.
அப்ப நீங்க யாரு? நீங்களும் அண்டமும் ஒன்றுன்றது கன்ஃபார்மா புரியுதா?
அண்டமும் ஒண்ணு. கண்டிப்பாங்க.
இந்த மாதிரி தான். அப்ப அண்டமும் நீ ஒண்ணுன்னா நீ ஏன் இவ்வளவு சிறுமியா போகணும், நீ ஏன் இவ்வளவு சீக்கிரமா இறக்கணும், நீ உனக்கே இவ்வளவு சீக்கிரம் உனக்கே முடிவு வரணும், ஏன் இவ்வளவு தேவையில்லாத இங்க கெட்ட நடக்கணும், ஏன் இவ்வளவு தேவையில்லாத துன்பம் நடக்கணும்?
ஏன் ப்ராடா திங்க் பண்ணக்கூடாது?
அப்ப நீ பாசிட்டிவா திங்க் பண்ணிப்பாரு, எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணும். இதுதான் இருக்கிறதுல மிகப்பெரிய கருணை.
உண்மைதான்.
கருணைன்றது இதுதான். ஒரு எறும்பு வந்து மரணம் இல்லாத பெருமை வாழும், ஒரு எறும்பு இறைவனா மாறுமா மாறும்.
நிச்சயமா வாழும்.
இது நீ சொன்னா உனக்கு என்ன கஷ்டம்?
கண்டிப்பா. அளப்பரிய வார்த்தை.
ஆஹ் எல்லாமே ஒரு மரச்செடி கொடி வந்து இப்படிலாம் போய் மாறணும், ஏன் அப்படி மாறணும்? இருக்கிறதுக்கு மரச்செடி கொடி மரணம் இல்லாத பெருவாள் போட்டு அது இறைவனா தான் மாறும், அதுல எந்த சந்தேகமும் எனக்கு இல்லை. நீ நினைச்சு பாரு, அது நடக்கல என்ன. ஏன்னா இதுக்கப்புறம் அந்த நாள் வந்தாச்சு. இதுக்கப்புறம் நம்ம திங்கிங் பாசிட்டிவ் திங்கிங் உள்ள போகும்போது இங்க பெரிய மாற்றம் வரும். நம்ம எல்லாரும் திங்க் பண்ணா இங்க எல்லாரும் நல்லா இருக்கலாம். அந்த எல்லாருன்றது நீயும் தான், அதுல நீன்றதும் எல்லான்றதும் ஒண்ணு. அந்த ஒருமை குணம் வந்துடும்.
நிச்சயமா.
அந்த ஒருமை குணம் இங்க எல்லாருக்கும், ஆமா எல்லாருக்கும் இங்க நன்மை நடக்கணும்ன்ற அந்த பாசிட்டிவ் திங்கிங் வரும்போது இங்க பெரிய மாற்றம் நடக்கும்.
அனைத்துமே நானா இருக்கேன்.
அந்த மாற்றத்தை வந்து இன்னும் கொஞ்ச நாள் இந்த உலகமே பார்க்கும். அதுக்கு கருணைன்ற ஒரு செயல் பெரிய மூலம். ஏன்னா அந்த கருணையால செய்யும் போது தோணுச்சு, என்ன நம்ம திங்க் பண்றோம், அந்த திங்கிங்கே சரியில்லைன்னு புரிஞ்சுது. நான் ஏன் எனக்கு முதுமை வரணும்னு ஆசைப்படுறேன், எனக்கு அதுக்கு நோய் வரும்ன்றேன், எல்லாம் கேட்டா அவங்களுக்கு ஆச்சு அப்ப எனக்கு ஆகும் அவங்கள இந்த வார்த்தை நம்ம ஏன் சொல்றோம்? தெளிவு இல்லை.
எதுக்கு? நிச்சயமா.
இப்போ நமக்கு அந்த கருணை கூடும் போது பெரிய தெளிவு வரும்போது அப்பதான் தெரியுது, முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் இந்த உலகத்துக்கு இந்த இயற்கைக்கு ஆகுது, அதை என்னோட அப்ளை பண்ணி எனக்கு ஆகுதுன்னு நான் சொல்றேன். அப்ப அதுவும் நானும் ஒண்ணுன்றது தெரியுது. அப்போ அப்படி ஆனதுக்கு அப்புறம் நானே இவ்வளவு பிக்கஸ்டாக இருக்கிறேன், நான் ஏன் இவ்வளவு சிறுமையா சிந்தனை வச்சுக்கணும்? நம்ம பாசிட்டிவா திங்க் பண்ணும்போது எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை நம்ம உருவாக்கும் போது இதுதான் பெரிய பாசிட்டிவ் திங்கிங். அந்த திங்கிங் நம்ம பண்ணா இந்த உலகத்தின் ஏக்கமே ஒரு பெரிய மாற்றத்துக்குள்ள கட்டாயம் போகும். ஆனா எல்லாரும் திங்க் பண்ணணும், இது எல்லாருக்கும் எல்லாருமே சொல்லிக் கொடுக்கும். சொல்லிக் கொடுக்கும்போது பெரிய மாற்றம் வரும்.
ரொம்ப அற்புதமா சொன்னீங்க. அளப்பரிய வார்த்தைகள். நன்றி ஐயா.
நன்றி நன்றி நன்றி.